தமிழக செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வடசென்னை தெற்கு மாவட்ட திருவொற்றியூர் பகுதி 13வது வட்ட கிளைக்கழகம் சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வடசென்னை இளைஞரணி திருவொற்றியூர் பகுதி 13வது வட்டக்கிளை கழகம் சார்பாக பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி மற்றும் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தலைவர் என். வெற்றிக்குமரன், துணைத் தலைவர் பி. நந்தகுமார், செயலாளர் ஜி. ரமேஷ்குமார், பொருளாளர் டி. குட்டி என்ற ராஜேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கட்சி உறுப்பினர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்படிக்கு செய்தியாளர் விமல் தீபன். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி.